ஒரு நிமிஷம் கேளுங்க. வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த பத்து விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. முதல் பாயிண்ட், வாழ்க்கை எப்பவுமே நமக்கு ஈஸியா இருக்காதுங்க. நாம வந்து அதை எப்படி அதை தாண்டி மேலே வருதுங்கிறது நம்ம தைரியத்தை வரவழைக்கணும். நம்பர் ரெண்டு, பிறர் நம்மளை பத்தி என்ன கமெண்ட் பண்றாங்கிறத ஒதுக்கி தள்ளுங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். சரியா நீங்க செய்யறதா காரியங்கள் இருந்ததுன்னா நீங்க உங்க முன்னேற்ற பாதையில போயிட்டே இருங்க. நம்பர் மூணு, வெற்றி அடையணும் எல்லா நேரத்திலையும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க போய் நின்று அந்த ஷோ அப்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்க போய் நின்று அதை தைரியமா எடுத்து நடத்துறது தாங்க பெரிய விஷயம். அதை நீங்க சரியா பண்றீங்களான்னு நீங்க பாருங்க. நம்பர் நாலு, சில நேரம் வாழ்க்கையில சில பேரை இழக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம், அது ஒரு பிளெஸிங் அப்படின்னு நீங்க எடுத்துக்கங்க. உங்களுக்கே தெரியும் எதை நான் மீன் பண்றேன்ட்டு. நம்பர் அஞ்சு, உங்கள் கனவுகளை தேடி நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு வேகத்துல கூட இருக்கிற உங்க சொந்த பந்தங்களோட அருமையான நேரங்களை தவிர்த்துறாதீங்க, அதை மறந்துடாதீங்க. அது ரொம்ப முக்கியம். கனவும் முக்கியம், கூட மனிதர்களும் முக்கியங்கிறத நீங்க உணருங்க. ஆறாவது பாயிண்ட், சில பேர் உங்களை சரியா நடத்தலை அப்படின்னா அது உங்க மேல தவறு இல்லைங்க. அவங்களோட கண்ணோட்டம், அவங்களோட பார்வை அது சரியில்லை. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏழாவது பாயிண்ட், துக்கமும் சரி சந்தோஷமும் சரி எதுவுமே நம்மகிட்ட பர்மனண்டா நிலைச்சு நிற்க போறது இல்லை. இதுவும் கடந்து போகும், எல்லாமே கடந்து போயிடும். அதனால நீங்க எதையும் நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டோ இல்லை ஓவரா சந்தோஷப்பட்டுட்டோ இருக்க வேண்டாம். டிட்டாச்சா இருக்க நீங்க பழகிங்க. நம்பர் எட்டு, நீங்க எதுலேருந்து பயந்து ஓடுறீங்களோ அந்த விஷயங்களை எதிர்த்து நின்று அது எப்படி அணுகிறது அப்படிங்கிறத நீங்க கத்துக்கிட்டீங்கனாலே பல விஷயங்கள் அந்த பயம் உங்களுக்கு கற்றுத்தரலாம். எல்லாத்தையும் பயந்து நீங்க ஓடாதீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஒன்பதாவது பாடம், எல்லா நேரமும் நீங்க எல்லாராலையும் விரும்பப்படணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்தணுங்கிறது உங்களோட அஜெண்டா கிடையாது. அது கஷ்டம், அது முடியவும் முடியாது. கடைசி பாயிண்ட், பத்தாவது பாயிண்ட், காலம் எல்லாத்தையும் காய காயங்களை ஆறப்படு ஆற ஆற செய்யும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மருந்தாக மாறும் அப்படிங்கிறது. காலம் மாத்துறது அப்படிங்கிறத விட, காலம் மருந்தாக மாறும் அப்படிங்கிறத விட, நீங்க அதை ஏத்துக்கிறது தான் உங்களுக்கு காலத்தை விட சீக்கிரமான ஒரு பலனை கொடுக்கும். எது நடந்ததோ அது நம்ம மனசார ஏத்துக்கணும். ஏ ஏத்துக்கிட்டு அதுலேருந்து மேலே வரத்துக்கு முயற்சி செய்யறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்வை கொடுக்கும். முயற்சி தான் செஞ்சு பாருங்களேன். Thank you so much. Bye.